வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செந்தில்குமார். நம்ம சேனல் பேர் SIRUMUGAI SENTHIL. இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டில் இருக்கக்கூடிய குறைகளை நான் நிறையாக மாற்றிக்க முயற்சி செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைய நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எதை பற்றின பதிவுன்னு கேட்டால், சமீபத்தில் நேற்றைக்கு நடந்து முடிஞ்ச இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் ஆசிய கோப்பைக்கான சூப்பர் ஃபோர் மேட்சை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன சம்பவம்? நேற்று மேட்ச் பார்த்தியா? எப்படி தூள் கிளப்பிட்டோம்ல? ஆ ஆனுங்க, நீங்கள் வரீங்க. என்னங்க மேட்ச்? ஸ்கூல் பசங்களோட அண்ணன் மாதிரி இருந்துச்சு. அட ஏன், அட என்னாச்சு? ஆனுங்க மேட்ச் என்னங்க பெரிய மேட்ச்சு, கை புள்ளியும் கட்டத்தறியும் சண்டை போட்டால் எப்படி இருக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. அட என்னப்பா, ஐயோ இல்லைங்க மேட்ச் ஒன்றும் சுவாரஸ்யம் இல்லைங்க, சும்மா ஏனோ தானோன்னு சம்பிரதாயத்துக்கு நடந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஆமாம் நண்பர்களே, உண்மையிலேயே நேற்றைக்கு நடந்த இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் போட்டி ஏனோ தானோ என்று தான் இருந்தது. ஒரு சுவாரஸ்யத்தை உருவாக்க அந்த மேட்ச் தவறிச்சுன்னு சொல்லணும். சரி, இப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு பிட்ச் ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சுன்னு கேட்டால், அந்த பிட்ச் வந்துங்க ஒரு ட்ரை பிட்ச், ரொம்ப ஹார்டான பிட்ச்சு. இரண்டாவது பேட்டிங் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு பிட்ச் ரிப்போர்ட் இருந்தது. அதன் அடிப்படையில் போடப்பட்ட டாஸில் பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி இந்தியாவை ஃபர்ஸ்ட் பேட் செய்ய சொன்னாங்க. இந்தியாவும் தாராளமாக தூள் கிளப்பிடலாம்னு சொல்லி நம்ம ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் இறங்கினாங்க. அந்த வகையில் நம்ம வந்து ஒரு நூற்றி அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்து ஆறு விக்கெட்டுகளை இருந்து இருபது ஓவர் நம்ம நிறைவு செஞ்சிருந்தோம். பின்தொடர்ந்து வந்த பங்களாதேஷ் அணி சண்டை செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் சரண்டர் ஆயிட்டாங்க. அதான் ஏன்னு தெரியல, ஒரு ஆச்சரியமாக இருந்து பத்தொம்பது புள்ளி மூணு ஓவரில் நூற்றி இருபத்தி ஏழு ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அது பெரிய தாக்கத்தை உருவாக்குறதுக்கு அவங்க மறந்துட்டாங்க. ஆனால் இதே சாயிபுல் ஹசன், முஸ்பிகுர் ரஹ்மான் இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா மேட்ச், லிட்டன் தாஸ் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா மேட்ச் வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் நேற்றைக்கு சோபிக்க தவறிவிட்டது பங்களாதேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ரைட், இந்த மேட்சோட கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லைங்க, அபிஷேக் சர்மா மட்டும்தான். நேற்றைக்கு கிரவுண்டு முழுக்க சுற்றி சுற்றி பட்டாசு விட்டார். தீபாவளி பக்கத்தில் நெருங்கிடுச்சுங்கிறத அவர் சிம்பாலிக்காக நமக்கு காமிச்சிட்டாரு. ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் நேற்றைக்கு மறுபடியும் விளையாண்டார். முப்பத்தி ஏழு பாலில் ஒரு எழுபத்தஞ்சு ரன், ஆறு ஃபோர் அஞ்சு சிக்ஸ் அடித்து அசத்தியிருந்தார். வானத்தில் ராக்கெட் விட்டு வேடிக்கை காமிச்சார். கிரவுண்டோட எல்லா திசைகளையும் சிக்ஸ் அடித்து வேடிக்கை காமிச்சார். அவருக்கு ஆப்போசிட்டாக விளையாண்ட அவருடைய நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த சுப்மன் கில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ், குறைவான ரன்கள் தான், இருபது சில ரன்கள் அடிச்சிருந்தாலும் ஒவ்வொரு டிரைவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. விரைவில் எல்லா ஃபார்மெட்டுகளுக்கும் உண்டான ஒரு ஆகச்சிறந்த கேப்டனாக பரிமளிப்பார் என்பது மறுக்க முடியாத உண்மை. சுப்மன் கில் அந்த அளவுக்கு நேற்றுக்கு தன்னுடைய பேட்டிங் ஸ்டைல் காமிச்சிருந்தார். கிளாஸான ஷாட், ஒவ்வொரு ஷாட்டும் கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரைட், இதில் வந்துட்டு அபிஷேக் சர்மாவை ஏன் சொல்லணும்னு கேட்டால், அபிஷேக் சர்மா வந்து நம்ம முன்னாள் வீரர், அதிரடி வீரர் யுவராஜ் சிங்கும் அவருடைய தந்தை யோகராஜ் சிங்கோட வார்ப்புன்னு தான் சொல்லணும். அற்புதமாக ட்ரெயின் பண்ணி ஒரு அழகான முத்தை இந்திய அணிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை உறுதிப்படுத்தும் விதமாக, ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக நம்ம சிக்ஸர் மன்னன் நவ்ஜோத் சிங் சித்து அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டால், அபிஷேக் சர்மாவை எல்லா ஃபார்மெட்லையும் விளையாட விட்டு ஜொலிக்க விடணும், அப்போதான் இன்னொரு சேவாக் நமக்கு கிடைப்பார், சேவாக்குக்கு இணையான ஆட்டத்தை அபிஷேக் சர்மா விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டியிருந்தார். அது உண்மைதான். ஏன்னா நேற்று அபிஷேக் சர்மாவுடைய அந்த எழுபத்தஞ்சு ரன் அடிக்கலைன்னா நேற்றுக்கு நம்ம ரன் ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. ஏன்னா பிட்ச் கண்டிஷன் அந்த மாதிரி இருந்தது. அதனால் நம்ம ஏனோ தானோன்னு இல்லாத ஒரு மேட்சை ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு ரன்னுங்கிற ஒரு டீசெண்டான ஸ்கோருக்கு கொண்டு போய் நிறுத்தினது என்னமோ அபிஷேக் சர்மா தான். இன்னொன்று, அவர் ரன் அவுட் ஆகாமல் இருந்திருந்தார் இன்னொரு சதம் நேற்றைக்கு கிரிக்கெட் அரங்கு பார்த்திருக்கும். அபிஷேக் சர்மாவின் கணக்கிலும் இன்னொரு சதம் நேற்றைக்கு கிடைச்சிருந்திருக்கும். அதுக்கான வாய்ப்பு ரன் அவுட்னு மிஸ் ஆயிடுச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. ஓகே, ரெண்டாவது நம்ம இந்திய டீமோட கட்டமைப்பு எப்படின்னு கேட்டால் ஒரு அஞ்சு பேட்டர்ஸ், மூணு பவுலர்ஸ், ஒரு மூணு ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற இதில் போட்டிருந்தாங்க. நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க, பவுலிங் ஓகே. ஆனால் ஃபீல்டிங் பார்த்தா இன்னும் ஸ்கூல் பசங்க மாதிரியே தான் இருக்கும். ஒரு பவுண்டரி லைனில் ஒரு கூத்து நடந்தது நேற்றுக்கு. ஹர்திக் பாண்டியாவும் திலக் வர்மான்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் நீ பிடிப்பேன்னு நானும், நான் பிடிப்பேன் நீங்களும் அந்த கேட்சை தவறு விட்டு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடக்கிறது வியப்பாக தான் இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டால் நம்ம ஒரு நேற்றுக்கு ஒரு நாலு கேட்சுகளை பத் மிஸ் பண்ணிட்டோம். அது வந்து ஏற்றுக்கக்கூடியதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா வகையிலும் சிறந்த அணியாக நம்ம கட்டமைக்கிறோம். இன்னும் ஃபீல்டிங்கில் வந்து இன்னும் நம்ம இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ தான் இன்னும் இந்திய அணியின் வந்து ஒரு தாக்கத்தை உலக அரங்கில் உருவாக்க முடியும். இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய அணிகளெல்லாம் இந்தியா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, கைப் இவங்ககிட்ட பால் போனால், அசாருதீன் இவங்ககிட்ட பால் போனால் யாரும் ஓட மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தது. இப்போ என்னன்னா நம்ம அணியில் ஜடேஜாவை மட்டும்தான், ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான் ஒரு சிறந்த ஃபீல்டராக நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். ஸோ இன்னும் விரைவில் அந்த ஃபீல்டிங்க்கு உண்டான பயிற்சிகளை நம் இந்திய அணி மேற்கொண்டு இன்னும் முன்னேறி செல்ல வேண்டும். அதை தொடர்ந்து இல்லை பவுலிங்கில் நம்ம யாரை சொல்லணும்னு கேட்டால் நேற்றுக்கு ஹர்திக் பாண்டியா ஒரு ரெண்டு விக்கெட்டு, ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்தாருங்க. பூம்ரா ரெண்டு விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட்டு, குல்தீப் யாதவ் ஒரு மூணு விக்கெட் எடுத்தார், திலக் வர்மா ஒன்று, அப்புறம் ஒரு ரன் அவுட்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸ்ட்ராடினரி யாருன்னு கேட்டால் குல்தீப் யாதவ் தான். ஏன்னு கேட்டால் சமீபத்தில் இந்தியாவும் இங்கிலாந்தும் டெஸ்ட் மேட்ச் அஞ்சு மேட்ச் விளையாண்டாங்க. சமீப காலத்தில் ஐந்து நாட்கள் முழுமையாக விளையாடிய ஐந்து டெஸ்ட் போட்டிகளும் யாருன்னு கேட்டால் இந்தியாவும் இங்கிலாந்து. அது ஒன்று ஆச்சரியப்படுறதுக்கு மிகைய அதுக்கு மிகையே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேட்ச். ஆனால் அந்த போட்டியில் குல்தீப் யாதவை நம்ம இந்திய அணி தேர்வு செய்யப்படாதனால் நம்ம இரண்டுக்கு இரண்டுங்கிற சமநிலையில் அந்த அஞ்சு டெஸ்ட் போட்டியை வந்து நம்ம டை பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த போட்டியில் நம்ம தோல்வியடைந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் க்ளோஸராக போய் தான் நம்ம தோற்றுருந்தோம். ஸோ ஒருவேளை குல்தீப் யாதவ் எடுத்திருந்தால் நிச்சயம் போட்டி வந்து நமக்கு சாதகமாக மாறி இருக்கும். ஏன்னா கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சொல்லியிருந்தார், த்ரீ is ஒன்ல நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னார். அதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. குல்தீப் யாதவ் இல்லாததால் அந்த வாய்ப்பு பறிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக என்ன நீங்கள் தேர்வு செய்யாத தவறு அப்படிங்கிறத இந்த ஆசிய கோப்பையில் குல்தீப் யாதவ் அற்புதமாக நிரூபிச்சிருக்காரு. விளையாட போட்டிகளில் இதுவரை பனிரெண்டு விக்கெட்டுகளை எடுத்து நான் ஒரு ஆகச்சிறந்த பவுலர், நான் ஒரு வின் மேட்ச் வின்னர் அப்படிங்கிறத குல்தீப் யாதவ் நிரூபிச்சிருக்காரு. Maybe man of the series அவருக்கு வாங்கினாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு தன்னுடைய தாக்கத்தை கிரிக்கெட் அரங்கில் அவர் கொடுத்துட்ருக்காரு. ஒரு அற்புதமான ஸ்பின் பவுலராக குல்தீப் யாதவ் பரிமாறிச்சிருக்காரு. சரி, இதை அடுத்து வந்த பங்களாதேஷ் என்ன பண்ணாங்க கேட்டால், நான் தான் சொன்ன பாருங்க, பங்களாதேஷ் வந்து டோட்டல் சரண்டர். அவங்க ஹாசன் மட்டும் ஒரு அறுபத்தொம்பது ரன் அடிச்சாருங்க. அதுவும் ரெண்டு லைஃப்லாம் கொடுத்து அவர் ஏனோ தானோ நடிச்சிருந்தார். அவருக்கு அவர் நிறைய விமர்சனம், இவரால் தான் மேட்ச் தோத்துன்னு. ஆனால் அவர் தான் அறுபத்தொம்பது ரன் அடிச்சிருந்தார். அவரை அடுத்து ஏமோன் அப்படிங்கிற ஒரு டபுள் டிஜிட். இது எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு டக் அவுட்னு சொல்லி இப்படி தான் மேட்ச் போயிருந்தது. ஆனால் நேற்றைய போட்டியில் பெரிய தாக்கத்தை பங்களாதேஷ் ஏற்படுத்த தவறிவிட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா வழக்கம் போல் தனது வான வேடிக்கையை நேற்றைக்கு சிறப்பாக செய்து முடித்திருக்கிறது. இன்னும் இந்த இறுதிப் போட்டிக்கு இந்தியா தன்னை தகுதியான அணி என்று நேற்றைக்கு நிரூபித்து விட்டது. இப்போ அடுத்து இன்றைக்கு இப்போ நான் பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் நடந்துட்டு இருக்குது. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவர்கள் நாளை இந்தியாவோடு ஃபைனல் விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அடுத்து யார் வந்தாலும் சரி, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று இந்திய அணி சூளுரைத்து கொண்டு தயாராக காத்திருக்கிறார்கள் இறுதிப் போட்டியில். எனவே ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக இந்திய அணி இம்முறை மீண்டும் ஆசிய கோப்பையை வென்று ஆசிய கண்டத்தில் நாங்கள் நம்பர் ஒன் அணி என்று நிலைநாட்டுவதற்கு, பெயரை நிலைநாட்டுவதற்கு உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.